கன்னிராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் ராசியை பற்றின முழு விவரங்களை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கன்னிராசிக்கு புதன் தான் அதிபதியாக இருக்கார். கன்னிராசி அன்பர்கள் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் ஆழம் பார்க்கறதுல வல்லவங்க. புதன் மட்டும் தன்னுடைய ராசியில் ஒன்றான கன்னியிலேயே உச்சம் அடைகிறார். அதனால் உங்களுடைய திறமையை தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறுனாலும் உங்களுக்கு நீங்களே மகுடம் சூட்டிக்குவீங்க. உங்களை சுற்றி நடக்கிற வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. பிறரோட வேலை செஞ்சாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்கிறதுக்கே விரும்புவீங்க. பணம் குறைவாக கிடைச்சாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை செய்கிறது தான் பிடிக்கும். எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க. உங்களின் ராசி இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருந்தாலும் உற்சாகமாக பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள்லாம் மற்றவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை கொடுக்கும். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வந்தாலும் உங்களோட அறிவு திறமையை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிக்கிறதுக்கு பார்ப்பீங்க. உடல் உழைப்புங்கிறது குறைவாக தான் இருக்கும். கன்னிராசினாவே பொதுவாகவே சாதாரணமாக தான் இருப்பீங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட உங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. உங்களை யாராவது அவமானப்படுத்திட்டாங்கன்னா ஆவேசத்தோட எதிர்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் எத்தனை இடைஞ்சல் வந்தாலும் நீங்கள் போக வேண்டிய ஒரே தலம் திருவெண்காடு. ஏன்னா உங்களின் ராசிநாதன் புதன் பகவான் தனி சன்னதியில் அருளாட்சி செஞ்சுருக்காருங்க. உங்கள் முன்கோபம் குறைய இந்த தலத்திலும் அகோரமூர்த்தியை தரிசிங்க. புதனுக்கு வித்யா பாலத்தையும் ஞான பலத்தையும் அருளும் தயான பிரம்ம வித்யாம்பிகை என்கிற பெயரில் அம்மன் இங்கே அருள் பளிக்கிறாங்க. அவங்கள போய் வணங்கிட்டு வாங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த வாரம் வெங்கடேச பெருமாளை வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும். உங்கள் ராசியில் சூரியனால் வரவுக்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதார நிலையில் உயர்வு காணப்படும். பெண் பிள்ளைகளோட திருமணத்துக்காக வெளியூர் பயணம் கூட நேரலாம். புருஷன் பொண்டாட்டி அந்யோன்யமாக இருப்பாங்க. வழக்கை பொறுத்த வரைக்கும் வக்கீல்களோட ஆலோசனை கேட்டு நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. நீங்கள் கடனெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த வாரம் திரும்ப கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். சிலருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சம்பள உயர்வு, இடமாற்றமெல்லாம் கூட கிடைக்கலாம். வியாபாரம் விறுவிறுப்பாக போகும். லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். கடை வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாரம் அதை செய்யலாம். குடும்ப நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது இந்த வாரம் சந்தோஷமாக தான் இருக்கும். வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகை கிடைக்கிறது சந்தோஷமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்குங்கிற எண்ணம் மேலோங்கிற வாரம். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் நிற்கிறதால சுய ஜாதக ரீதியாக தோஷங்கள் சாபங்கள்லாம் நீங்கிற வாரம். புதியவற்றை சாதிக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரியாக பயன்படுத்துங்க. அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும்.
சிலர் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு தயாராவீங்க. சுப செலவுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண உதவியெல்லாம் வந்து சேர்ந்துரும். வயது முதிர்ந்த பெண்கள் உடல் நலனில் கவனம் செலுத்தணும். புதிய அணிகலன்கள், அழகு, ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான பலன்கள் தான் கிடைக்கும். சில இடங்களில் வேலை சுலபமாக இருக்கும். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சிக்கல்கள் வரக்கூடும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக முடியும். தொழிலில் லாபம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் திருப்தியாக ஈடுபடலாம். நீங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். அலுவலகத்தில் சக ஊழியர்களோட ஆதரவு கிடைக்கும். வரவு செலவு கணக்கில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. புதிய நண்பர்களோட எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. இந்த வாரம் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றிலையும் மேன்மைக்காக உழைக்கணும். நீங்கள் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களோட ஆசை உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் உங்கள் பேரையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.